கீல்ஸுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான தேவைகளில் வந்து
பேஸாக வந்து ஒரு கஸ்டமர் வந்து முதல்ல வந்து எதிர்பார்க்குறது வந்து கன்வீனியன்ஸ் பார்க்கிங்.
සතුටින් ඉන්නවද මේ?
ඔව්, මං ගොඩක් සතුටින් ඉන්නවා.
I don't think so.
Vegetable counter இருக்குது.
யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டா யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய supermarket இருக்குது.
நிறைய ப்ரொமோஷன்ஸ், நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் வந்து இங்கே கிடைக்கும்.
நாளைக்கு வந்தால் பார்க்கலாம்.
மிக விடை இவரை இது அதுல கட்டிய.
ඔව්, සියලුම වැඩ අපි හිතින් අදින් ඉවරයි.
ஆனால் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கெஃபே யாழ்ப்பாணம் மட்டனுக்கு ஸ்பெஷல் தானே. அப்போ நாங்கள் வந்து மட்டன் கொத்து
இல்லை, கீல்ஸில் வரலாற்றில் முதல் முறையாக வந்து நாங்கள் வட மாகாணத்துக்கு
சிட்டிங் ஏரியான்னு இருக்குது. அது அந்த கஸ்டமரால் வந்து இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி வஃபுல் இருக்குது, கேபிச்சினோ இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு ஃபுல்லாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
කියන් දෙන ඔක්කොටම ආරාධනා කරනවා.
வணக்கம். நாளைய தினம் மார்ச் 1 இந்த திறப்பு விழாக்கான இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் என்ன இதில் இருக்கிறீர்கள், என்ன பதவியில் இருக்கிறீங்க, அது சம்பந்தமா நீங்க?
நான் வந்து பிராந்திய மனித அமையாளராக இருக்கிறேன். இப்போ இங்கே வந்து எங்களோட கீல்ஸ் ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக மத்திய மேல் மாகாணங்கள்ல இருந்து தான் எங்களுக்கு இதுகள் கீல்ஸ் வந்து நாங்கள் இவ்வளோ நாளும் ஓப்பன் பண்ணி கொண்டு வந்த நாங்கள். இப்போ வரலாற்றில் கீல்ஸில் வரலாற்றில் முதல் முறையாக வந்து நாங்கள் வட மாகாணத்துக்கு, அதாவது யாழ் மண்ணுக்கு வந்து இந்த கீல்ஸ் இதை அவுட்லெட்டை வந்து நாங்கள் திறக்கிறதுக்காக இங்கே ஒரு முன் இதில் வந்திருக்கிறோம். இப்போ இந்த கீல்ஸை பொறுத்த வரையில வந்து வேண்டிய, அதாவது ஒரே கூரைக்கு கீழே உணவு பதார்த்தமாக இருக்கட்டும், உலர் உணவுகளாக இருக்கட்டும், இந்த ட்ரை ப்ராடக்ட்ஸ் எங்களோட காஸ்மெட்டிக்ஸ் இருக்கும், மற்றது ஃபுட் ஐட்டங்கள், மீட் ஐட்டங்கள், ஃப்ரோசன் ஐட்டங்கள், ஐஸ்கிரீம் வகைகள் எல்லாமே வந்து ஒரே கூரைக்கு கீழே. அதாவது நீங்கள் இந்த கீல்ஸுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான தேவைகளில் வந்து அநேகமான, அதாவது 90% வீதமான தேவைகளை வந்து நீங்கள் இங்கே ஒரே எங்களோட கீல்ஸ் அவுட்லெட்லேயே நீங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும் என்றதை எந்த ஒரு இதை வந்து எங்களுக்கு தரணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களோட யாழ் மண்ணில் இருக்கிற கஸ்டமர்ஸுக்கு தரணும்ன்றதான் எங்களோட நோக்கமாக இருக்கிறது. கட்டாயம் வாங்க. நாளைக்கு 1ஆம் தேதி நாங்கள் காலையில் 10:45க்கு, நாங்கள் 9:45க்கு பிறகு நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். கட்டாயம் வாங்க, எங்களோட அவுட்லெட்டுக்கு வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்கள் கீல்ஸை நாங்கள் ஓப்பன் பண்ணி கொண்டு பண்ணுறோம். உங்களோட தேவைகளையும் உங்களோட சப்போர்ட்டையும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம்.
ஓகே, நாளைய தினம் பிரதம விருந்தினர், சிறப்பு விருந்தினர் யாரும் இந்த இடங்களுக்கு வர மாதிரி?
பிரதம விருந்தினர் என்று சொன்னால் எங்களை நாங்கள் இப்போ கட்டாயம் எங்களுக்கு மீட் இதில் என்னது கேம்பஸ் யாழ் மாவட்ட பல்கலைக்கழகத்தில் உபவேந்தர், மற்றது எங்களோட ஜி இப்போ எங்களோட ஏஜிஏ அவங்க எல்லாரையும் நாங்கள் விசிட் பண்ணியிருக்கிறோம்.
பேராசிரியர் துணைவேந்தர்.
அவங்க வந்து நார்மலாக எங்களுக்கு 10 மணிக்கு இங்கே வராங்க, வந்து இது ஓப்பனிங் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, பங்கு பற்றி கொண்டிருக்கிறாங்க.
ஓகே, நாங்களும் சொல்கிறோம், நாளைய தினம் எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்து இந்த பொருட்களை கொள்ளணும் செய்கிறது மற்ற விசேட விலக்கழிவுகள் வழங்கினோம். Thank you.
அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து இங்கே வார முதல் மாதத்துக்குள்ளே வந்து எங்களோட loyalty cards, Nexus loyalty cards வந்து நாங்கள் ஃப்ரீ ஆஃப் சார்ஜாக நாங்கள் கஸ்டமர்ஸுக்கு வழங்குறோம். அது மூலமாக அந்த நெக்ஸஸ் லோயல்ட்டியை வச்சு வந்து நிறைய ப்ரொமோஷன்ஸ், நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் வந்து இங்கே கிடைக்கும். அந்த வாய்ப்பையும் தவற விடாமல் கஸ்டமர்ஸ் எல்லாரும் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் எல்லாரும் வந்து அந்த சலுகையையும் அனுபவிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் அண்ணே.
வணக்கம், சொல்லுங்க.
இதில் வந்து நாளைய தினம் திறப்பு விழாக்கான இருக்குது. அது முக்கியமான இது இப்போ காகல்ஸ் ஆர்பி கோதுகளை மாதிரி கீல்ஸும் வந்து சம அளவில் வளர்ந்து கொண்டு போகுது. உங்களோட கருத்து என்ன இதில்? இப்போ நீங்கள் என்ன மாதிரி நாளைக்கு திறப்பு விழா இதில் பற்றி?
இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து நாளைக்கு வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து 10:45க்கு துறக்கிறோம். அதோட வந்து இப்போ எங்களோட கீல்ஸை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால் இப்போ நார்மலாக வந்து யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய supermarket இருக்குது. ஆனால் அந்த நிறைய சூப்பர் மார்க்கெட்டுகளில் வந்து எங்களோட கீல்ஸில் இருக்கிற பெனிஃபிட் என்னென்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்தில் கன்வீனியன்ஸாக கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு காப்பாக் வந்து ஒரு பெரிய பிரச்சனை. எங்கேயுமே காப்பாக்கல. எங்களோட கீல்ஸை பொறுத்த மட்டும் இல்லை, உங்களை பார்த்துட்டு இந்த பக்கம் இருக்குது வந்து காப்பாக் ஷாட் இல்லாமல் ஒரு 50க்கு மேலே இருக்குது. அதே மாதிரி இந்த இதில் இருக்கிறது வந்து பைசிக்கிள் காப்பாக், அது வந்து இருக்குது ஒரு 12 மாதிரி. மிச்சம் 32 மோட்டர் பைக். இது வந்து மோட்டர் பைக் காப்பாக்குன்னு சொல்கிறது. இப்படி மோட்டர் பைக் காப்பாக்கெல்லாம் இருக்குது ஒரு 40க்கு மேலே. பேஸாக வந்து ஒரு கஸ்டமர் வந்து முதல்ல வந்து எதிர்பார்க்குறது வந்து கன்வீனியன்ஸ் பார்க்கிங், அது வந்து எங்களோட கீல்ஸில் இருக்குது. அதை விட அடுத்ததாக நீங்கள் உள்ளுக்கு போனீங்கன்னு சொன்னால் நார்மலாக ஒரு சூப்பர் மார்க்கெட்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாக்களுக்கு தெரியும். சூப்பர் மார்க்கெட்டில் வந்து grocery item, vegetable item, meat item மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. ஆனால் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கெஃபே, அதாவது வந்து யாழ்ப்பாணத்துல வந்து கெஃபேயோட ஒரு supermarket கீல்ஸ் தான் வருது. அந்த கெஃபேல என்னென்ன இருக்குன்னு சொன்னால் முக்கியமாக சிட்டிங் ஏரியான்னு இருக்குது. அதாவது அந்த கஸ்டமரால் வந்து இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு சிட்டிங் ஏரியான்னு இருக்குது. அந்த சிட்டி ஏரியாவோட வந்து எங்கள்கிட்ட இருக்குது ஸ்பெஷலாக, எங்கள்கிட்ட கெஃபேலேயே ஸ்பெஷலாக இருக்குது வந்து டோனட் ரேஞ்ச் இருக்குது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை நார்மலாக நானே பார்த்துக்கணும் சாக்லேட் டோனட் அப்படி தான் இருக்குது. ஆனால் எங்களோட டோனட்ஸ் வந்து ஒரு 16 டோனட் ரேஞ்ச் இருக்குது. நாளைக்கு வந்தால் பார்க்கலாம். அதை விட வந்து வஃபுல் இருக்குது, கேபிச்சினோ இருக்குது, ஜூஸஸ் நாங்கள் ஃப்ரெஷ் ஜூஸ் செய்கிறோம், ஜூஸ் இருக்குது. அதோட வந்து சலட் போல்னு சொல்லி இருக்குது. அதை விட வந்து சாண்ட்விச் ரேஞ்ச் இருக்குது. அதில் வந்து கஸ்டமர்ஸுக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கஸ்டமருக்கு எங்கள் யாழ்ப்பாணம் மட்டனுக்கு ஸ்பெஷலானே, அப்போ நாங்கள் வந்து மட்டன் கொத்து இருக்குது. அதே மாதிரி மட்டன் ரைஸ் அண்ட் கறி இருக்குது. அது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. அந்த இது முக்கியமாக வந்து இந்த கீஸில் இருக்கிற ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் கஃபே என்ற ஒரு கேட்டகரி வந்து புதுசாக இருக்குது. அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஃபுல் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
இதில் உரிமையாளர் வந்து
இது வந்து நாங்கள் வந்து ஜோன் ஸ்கில்ஸ் ஹோல்டிங் கீழே நாங்கள் இருக்கிறோம் ரீட்டைல் செக்டரில்.
Okay, thank you. மே ஐபவன்.
මොනවද මේ අර ඔයාත් මේ කොහොමද කියලා කියන්න බෑ. හෙට ඕපන් කරගන්නවනේ.
ඔව්. ඇත්තටම මේ jaffna ඒරියා එකේ අපේ ඉන්න ජනතාවට ලොකු චාන්ස් එකක් ලැබිලා තියෙනවා හැමදේම එකම තැනකින් ලබා ගන්න. ඒ වගේම ගොඩක්ම හැමතැනම ප්‍රශ්නයක් වෙලා තියෙන පාකින් නොමැතිකම තමයි ගොඩක් ලොකු ප්‍රශ්නයක් වෙලා තියෙන්නේ. ඒ හැම ෆැසිලිටි එකක්ම දැන් jaffna පීපල්ස් වලට ගොඩක්ම දැන් ලැබිලා තියෙනවා. ඒක තමයි කියන්න තියෙන්නේ. හැමෝම එන්න ඇවිල්ලා මේක මේ ප්‍රතිලාභ එක ලබා ගන්න. ඒ වගේම කියන්න තියෙන්නේ ඔක්කොටම ආරාධනා කරනවා මේ හෙට අපේ ඕපන් එක තියෙනවා. ඒකට ඔක්කොටම සහභාගී වෙන්න කියලා ගොඩක් ආදරේ මතක්.
ඕකේ ගුඩ්. මේ ඔයා කම කොයිද?
මම මාතර.
මාතර. ඔයා වගේ කට්ටිය කීයද වැඩ කරනවා කට්ටිය?
ඇත්තටම මේක මුලින් ඉඳන්ම ලොකු අභියෝගයක් වුණා අපිට මේක පටන් ගන්න ඉඳන්ම. ඇත්තටම ඒකට ගොඩක්ම අපිට jaffna ඒරියා එකේ ගොඩක් මිනිස්සු ගොඩක් උදව් කරා. ඒකින්ද තමයි අපි මේ වගේ ජයග්‍රහණයක් ලැබලා තියෙන්නේ. මේක සාර්ථකව ඉවර කරගන්න මේ ප්‍රොජෙක්ට් එක. ඒකත් එක්ක අපි හිතනවා අපි මේ වැඩේ ඉවර හොඳට ලස්සනට කරා.
මේ ඕපන් කරනවා මේ ඔයා සතුටින් ඉන්නවද? මේ
ඔව් මං ගොඩක් සතුටින් ඉන්නේ. මොකද මම මාතර ඔව් මම මාතර.
යාපනයට වැඩ කරන සතුටින්.
මම එහා කොනේ දෙවුන්දර දුර. දෙවුන්දර දුර ඉඳන් පේදුර දුර ඇවිල්ලා කිලෝමීටර් 600 විතර දුර ඇවිල්ලා මේ වගේ ප්‍රොජෙක්ට් එකක් ඉවර කරගන්න ලැබීම ගැන මේ විදිහට ගොඩක් සතුටු වෙනවා.
ඔව්නේ. வேற என்ன சொல்றான்னு சொல்லி சொன்னா இந்த யாழ்ப்பாணத்துல இந்த keells இருக்கிறத பற்றி சொன்னார். சொல்லிட்டு நானே அப்போ நான் கேட்டேன் இங்கே வேலை செய்கிற சம்பந்தம் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி சொல்ல நிறைய சந்தோஷம் இருக்கு. அந்த அந்த இந்த இடங்கள்ல வந்து வேலை செய்யறதை விரும்பினோமா. மற்றது இங்கே சிங்களாக்கள் எவ்வளோ பேர் வேலை செய்யறான்னு கேட்ட இடத்துல வேறு என்ன சொன்னா சரியாக தெரியல, இப்போ தானே ஓப்பன் பண்ணப்படுது என்று சொல்லியிருந்தார். மிக சிறப்பாக இந்த திறப்பு விழா நாளைக்கான மார்ச் 1
ඔව් අපි හෙට.
හෙටනේ. ஓ திறப்பு விழாக்கான இருக்கு. மிக விட இவரை இது அதுல කට්ටිය.
ඔව් සියලුම වැඩ අපි හෙටින් අදින් ඉවරයි. හෙට අපි මේක මහ ජනතාවට බාර දෙනවා.
ஓ அதிகமான வேலைகள் எல்லாம் நிறைவடைஞ்சிருக்குன்னு சொல்றார். நாளைய தினம் பொதுமக்கள்கிட்ட பாரம் கொடுக்குறான்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட இந்த திறப்பு விழா கண்டு பொதுமக்கள் வந்து அதை பர்ச்சேசிங் பண்ண முடியும்ன்றது தான் சொல்ல வர. மிக thank you. ගොඩක් බොහොම ස්තුතියි.
ඔව් ඒ වගේම අපි ඔයාලටත් ගොඩක් දායක මේක කරන්න ඕන. මේක මේ පිටිපස්ස ගොඩක් අපිට සපෝට් වෙච්ච ගොඩක් මිනිස්සු හිටියා. පොඩි මිනිස්සෙක් ඉඳන්ම
ඔව්.
ලොකු තනතුරු දක්වාම ඒ සියලු දෙනාටම අපි ස්තුතිවන්ත වෙනවා මේක අපිට මේ විදිහට ඕපන් කරගන්න ලැබීම.
ඔව් எல்லாருக்கும் அவர் நன்றியை சொல்றார். நாளைய தினம் இந்த இடத்துக்கு வர சொல்லி அழைப்பு விட்டிருக்கிறார். நன்றி.
I don't think so. No, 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 no.
பொருட்களை போட்டு வைக்கிறதுக்கு பேக்ஸ் இருக்கு. கேஷியர் கவுண்டரை பாருங்க. அதை விட உள்ளுக்குள்ள ஃபார்மசிஸ் இருக்கு. ஃபார்மசி எங்களை தெரியுது, ஃபார்மசிஸ் இருக்குது. வெஜிடபிள் கவுண்டர் இருக்குது. க்ரோசரி கவுண்டர் இருக்குது. டைரி மில்க் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. කෙට මොනවද මේ අර කොත්තු වගේ කෑම වගේ මේ හදා ගන්නවද?
අපි වෙනම හොට් ෆුඩ් කියලා තියෙන වෙනම ඩිවිෂන් එතකොට ඒකේ රයිස්, කොත්තු, චිකන්, ඕන සෑන්ඩ්විච්.
பாருங்க, இந்த ஷாப்பிங்லேயே ஷாப்பிங் சென்டர்லேயே அது ஒரு வித்தியாசமானதுன்னு சொன்னா அங்க சமைத்த உணவுகளும் செய்து வழங்குவேணும். கொத்து, சிக்கன், ஃப்ரைட் ரைஸ் இதுகள் எல்லாமே வழங்குறேன்னு சொல்லினா அப்போ நாளைக்கு ஒருக்கா வந்து பார்க்கத்தான் வேணும் இந்த விடயத்தை.
ඔක්කොම ෆ්‍රෙෂ් තමයි තියෙන්නේ. ඒ කියන්නේ අපි කලින් හදලා නෙවෙයි තියෙන්නේ. ඒ වෙලාවේ චෙෆ් එකට තමයි හදලා තියෙන්නේ.
செய்து வைக்கிற இல்லையா, அதை உடனடியா செய்து கொடுக்குறேன்னு சொல்லினா இது வந்து என்ன அவையில பலனு தான் ஒண்ணு.
ඔව්, ඒක අනිවාර්යෙන්ම.
அந்த நிலையில நாளைக்கு வந்திருக்க பார்ப்போம் என்ன மாதிரி சொல்லி எல்லாமே தொடர்ந்து இணைந்திருங்கள். இது போன்ற ஏராளமான காணொலிகள் உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க.